Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவல்களில் வரக்கூடிய சிவன் ராத்திரி ஸ்பெஷலாக சிவனுக்கு செய்யக்கூடிய அபிஷேக பொருட்களையும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். அருகம்புல் ஜலத்தினால் சிவாபிஷேகம் செய்தால் நஷ்டமான பொருட்கள் திரும்ப கிடைக்கும். நல்லெண்ணெய் அபிஷேகத்தினால் அபமிருத்யு நசிக்கும். பசும்பால் அபிஷேகத்தினால் சகல சௌக்கியமும் கிடைக்கும். தயிர் அபிஷேகத்தினால் பலம், ஆரோக்கியம், யசஸ் ஆகியன கிடைக்கும். பசு நெய்யினால் அபிஷேகம் செய்தால் ஐஸ்வர்ய பிராப்தி கிட்டும். கரும்பு ரசத்தினால் அபிஷேகம் செய்தால் தனவிருத்தி கிட்டும். மிருதுவான சர்க்கரையினால் அபிஷேகம் துக்கம் நசிக்கும். தேன் அபிஷேகத்தினால் தேஜோவிருத்தி கிட்டும். புஷ்ப ஜலத்தினால் அபிஷேகம் செய்தால் பூலாபம் கிட்டும். இளநீரினால் அபிஷேகம் செய்தால் சகல சம்பத்தும் கிடைக்கும். ருத்ராட்ச ஜலத்தினால் அபிஷேகம் செய்தால் ஐஸ்வர்யம் கிடைக்கும். பஸ்மத்தினால் அபிஷேகம் செய்தால் மகா பாவங்கள் நசிந்து போகும். கந்தத்தினால், அதாவது அரைத்தெடுத்த சந்தனத்தினால் அபிஷேகம் செய்ய புத்திர பிராப்தி கிடைக்கும். ஸ்வர்ண ஜலத்தினால் அபிஷேகம் செய்தால் கோரமான தாரித்ரியம் நசிக்கும். சுத்த ஜலத்தினால் அபிஷேகம் செய்தால் நஷ்டமானவை திரும்ப கிடைக்கும். வில்வ ஜலத்தினால் அபிஷேகம் செய்தால் போக பாக்கியங்கள் கிட்டும். அன்னத்தினால் அபிஷேகம் செய்தால் அதிகாரம், மோட்சம் மற்றும் தீர்காயுள் கிடைக்கும். திராட்சை ரசத்தினால் அபிஷேகம் செய்தால் எல்லாவற்றிலும் ஜெயம் உண்டாகும். கர்ஜுரம், அதாவது பேரிச்சம்பழ ரசத்தினால் அபிஷேகம் செய்தால் சத்துருக்கள் இல்லாமல் போவார்கள். நாவல் பழ ரசத்தினால் அபிஷேகம் செய்ய வைராகிய சித்தி கிட்டும். கஸ்தூரி ஜலத்தினால் அபிஷேகம் செய்தால் சக்கரவர்த்தியாகலாம். நவரத்ன ஜலத்தினால் அபிஷேகம் செய்தால் தானியம், கிரகம், கோவிருத்தி ஆகியன கிட்டும். மாம்பழ ரசத்தினால் அபிஷேகம் செய்தால் தீராத வியாதிகள் தீர்ந்து போகும். மஞ்சள் நீரினால் அபிஷேகம் செய்தால் சகல மங்களமும் உண்டாகும்.
இதை தெரிந்து கொண்டு நமக்கு என்ன தேவையோ அதை சிவன் ராத்திரி என்று சிவன் கோவில்களில் நாம் வாங்கி கொடுத்து அபிஷேகம் செய்தால் நமக்கு சகல நன்மைகளும் கிட்டும். இதுபோல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.